சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. பிரபல முன்னணி நடிகர் கமலஹாசன் அவர்கள் உயிருக்கு உயிராக நேசித்த நடிகையின் இறுதி ஆசையும் நோயுடன் மரண போராட்டமும் நடைபெற்றதை கண் கலங்கி தன்னுடைய வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு தனது காதலிக்கு நடந்த துயரத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்து தனது காதலியை சந்தித்த கமலஹாசன் யார் அந்த நடிகை என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். காதல் முடிவதே இல்லை, கல்யாணத்திலும் காதல் முடிவதில்லை, அதற்கு எண்டே கிடையாது என்ற ஒரு பழமொழி ஒன்று உள்ளது. இயக்குனர் ராம் பேட்டில் ஒன்றில் கூறியிருப்பார் இந்த பழமொழியே. உண்மையில் காதல் முடிவதில்லை தான், ஆனால் கமல் வாழ்வில் இருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகையிலான ஒரு காதலை நாம் பார்க்க போகிறோம். கல்யாணத்திலும் காதல் முடிவதில்லை என்பதற்கேற்ப உண்மையில் காதல் முடிவதில்லை தான். கமல் வாழ்விலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய காதலி மறைந்த பிறகும் கூட காதல் தொடர்கிறது என்பதை சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். கமலஹாசன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய பாரம்பரிய நடனக் கலைஞர் வாணி கணபதியை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர்களது திருமண வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடிகை சரிகா தாக்கூரை திருமணமும் செய்தார். ஆனாலும் அந்த திருமணம் இரண்டாயிரத்தி நாலில் விவாகரத்தில் முடிந்தது. சில காலம் நடிகை கௌதமியுடன் வாழ்ந்தார். இருப்பினும் அவரும் தனது காதலை பற்றி குறிப்பிடும் பொழுது வெளிப்படையான முக்கியமான பெயர் ஸ்ரீ வித்யா தான் என்பதையும் தெள்ளத் தெளிவாக கூறியிருந்தார். கமலஹாசனுடனான பிரிவிற்கு பிறகுதான் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளானேன் என்பதை ஒரு முறை அவர் பகிரங்கமாகவே ஒப்புக்கொண்டார். அதுதான் சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாகவே பரவி வருகிறது. காதல் செய்வது தவறில்லை, ஆனால் காதலித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் பிற பெண்களை திருமணம் செய்து கொள்வதற்கான ஆசைகளிலிருந்து வெளியேற வேண்டும். அதாவது கமலஹாசனுடன் பிரிவதற்கு பிறகுதான் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளானேன் என்பதை ஒரு முறை அவரது பதிவில் நம்மால் பார்க்க முடிந்தது. அதாவது கமலஹாசன் அவர்கள் பிரபல நடிகையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இருந்ததாகவும், ஆனால் அது நிறைவேறாமல் மாறிவிட்டதாகவும், கமலஹாசனுடன் தனது உறவு தன்னை மனரீதியாக எவ்வளவு பாதித்தது என்பதை ஸ்ரீவித்யா அவர்கள் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், எங்கள் காதல் கதை எங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல மொத்த திரைத்துறைக்கும் தெரியும், இரண்டு வீட்டாருக்கும் தெரியும். இரண்டு தரப்பிலும் எங்களது திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தனர். அப்பொழுது என்னுடைய அம்மா சினிமாவில் நாங்கள் இருவரும் இருக்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது என்று அவர் தெரிவித்து விட்டார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் நாங்கள் திருமணம் செய்து கொள்வதில் இருந்து விலகிவிட்டோம். ஆனால் எனக்கு வேறொருவருடன் திருமணம் நடைபெற்றது. அவருக்கு வேறொருவருடன் திருமணம் நடைபெற்றது. ஆனாலும் எங்களது காதல் தொடர்ந்தது. ஆனால் இருவரும் சந்திக்காமல் இருந்தோம் என்பதையும் கமலஹாசன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியின் மூலம் தெரியப்படுத்தியுள்ளார்.